Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் naanumvlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ நான் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன். இந்த கிளைமேட்டில் ஜுரம் தான் எல்லாருக்கும். நான் விசாரிக்கிற எல்லாருக்கும் ஃபீவர் ஃபீவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஸோ சேஃபாக இருந்துக்கோங்க, ஏன்னா செம கூலிங்காக இருக்குது. ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன ஒரு வீடியோ அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, biometric அப்படி சொல்லிட்டு நான் இடையில ஒரு ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கூட போட்டிருந்தேன். இந்த biometric வைக்கணும், அதுக்கு டேட் முடிய போகுது. ஸோ அது எப்படி வைக்கணும், அப்படி நீங்கள் வச்சிருக்கீங்களா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கணும், அதெல்லாம் எந்தெந்த ஆப்பில் போயிட்டு பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான ஒரு டீட்டெயில் வீடியோ தான் இது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் what is biometric, பயோமெட்ரிக்னா என்ன, ஸோ அதை நம்ம வைக்காமல் இருந்தோம்னா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபைனலாக கடைக்கு வந்தாச்சு. வீடியோக்குள்ளே போமா. What is biometric? பயோமெட்ரிக்னா என்ன அப்படின்னா, நம்ம kuwait நாட்டுக்குள்ளே வரோம் அப்படின்னா வந்த பிறகு நம்மளோட ஃபிங்கர் அண்ட் I இது ரெண்டையுமே அவங்க ஸ்கேன் பண்ணி வச்சுப்பாங்க. எதனால அப்படின்னா, ஸோ இங்கே நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஐடென்டிட்டியே அது ஒன்று தான். நம்ம ஊருக்கு போகும்பொழுது நம்மளோட ஃபிங்கர் வச்சுட்டு நம்மளை அனுப்புவாங்க. ரிட்டன் உள்ளே வரும்பொழுது நம்மளோட ஃபிங்கர், இந்த ஃபிங்கர் வச்சு எடுக்கிறனால தான் நம்ம இந்த நாட்டுக்குள்ளே இருக்கோம், நாட்டை விட்டு வெளியே போயிட்டோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு தெரியுது. ஸோ இந்த biometric நம்மளுக்கு மட்டும்தான், இந்தியாவில் இருந்தால் இல்லை மற்ற நாட்டிலே வந்திருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு கேட்டால் கிடையாது. எல்லாருக்குமே குவைத்திக்குமே biometric உண்டு. இப்போ ரீசெண்ட் டேஸாக biometric ரொம்பவே ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. இத்தனை டேட்டுக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு குவைத்திக்கு ஒரு டேட் கொடுத்து அந்த டேட்குள்ளே முடிச்சிட்டாங்க. இப்போ இந்தியன்ஸ் ஆர் அதர் கண்ட்ரி பீப்புள்ஸ்க்கு வந்து எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த டிசம்பர் எண்டு, இந்த மாதம் எண்டுக்குள்ளே biometric எல்லாத்தையும் வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது எப்படிலாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போக போக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி என்னதான்டா அந்த பயோமெட்ரிக்ல இப்போ பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக இப்போ நீங்கள் வர காலத்தில் சிம்மே வாங்க போறீங்க அப்படின்னாலும் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு தான் சிம் வாங்குற மாதிரி சுச்சுவேஷன் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பண்ணுற சிஸ்டம்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு அப்படி தான் தெரியுது. அப்படி என்னடா சிம்மு யார் வேணாலும் சிம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. ஒரு இப்போ ஏன் நான் சிம் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அது என்னோட நேமில் மட்டும்தான் இருக்கணும். நான் வேற ஒருத்தவருக்கு சிம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னா அது எங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்க்காக மட்டும்தான் இருக்கணும். நிறைய பேர் வீட்டில் வேலை செய்கிறவங்க அவங்க வீட்டில் சிம்லாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்து அவங்க அந்த சிம்மை வச்சு ஸ்கேம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு சிஸ்டமை கொண்டு வராங்க. ஸோ இதுக்கு மட்டும்தான் பயோமெட்ரிக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அடுத்தடுத்த ஒரு ஒரு விஷயமுமே அவங்க அப்டேட் பண்ணி கொண்டு தான் வந்துட்டு இருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்குமே ரூல்ஸ் டெய்லி சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். அதை நம்மளால் இன்றைக்கி போட்ட ரூல்ஸ் ஆகா இன்னிலேருந்து ரூல்ஸ் தான் அப்படின்னு நினைக்க முடியாது. நாளைக்கே அந்த ரூல்ஸை கேன்சல் பண்ணிட்டு வேற ஒரு ரூல்ஸ் போடுவாங்க. ஸோ அதனால் அந்தந்த ரூல்ஸ் வரும்பொழுது அதை ஃபாலோ பண்ணி நம்ம நடந்து போயிட்டே இருக்கணும். ஸோ இப்போ இந்த biometric அப்படிங்கிறது நம்ம kuwait ஏர்போர்ட்குள்ளே ஃபஸ்ட் டைம் வரும்பொழுதே நம்மளோட ஃபிங்கர் வச்சு நம்ம வச்சுருப்போம். ஏன்டா திரும்பி வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக நான் குவைத்துக்கு வந்து டூ இயர்ஸ் ஆயிட்டு இல்லையா, நான் குவைத்துக்கு வந்து ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துலேயே நான் போயிட்டு இந்த biometric எல்லாமே முடிச்சிட்டேன். அப்படி முடிச்சும் எதனால எனக்கு biometric இல்லை அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா, இடையில சிஸ்டமோட எரரில் நிறைய பேரோட அந்த biometric சிஸ்டம் எல்லாமே எரேஸ் ஆகிட்டு, இதில் யார் யாருக்கு எரேஸ் ஆயிருக்கு யார் யாருக்கு எரேஸ் ஆகலை அப்படிங்கிறது தெரிய தெரியலை, கண்டுபிடிக்க முடியலங்கிறனால பொதுவாக எல்லாரும் போய் வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ரீசனுக்குனால தான் நிறைய பேர் போயிட்டு biometric வச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ ரீசெண்ட் டேஸில் வரவங்களுக்கு வந்து biometric வச்சுருப்பாங்க. பழைய ஆளுங்க யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கேன்சல் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்க வைக்கிற மாதிரி இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் biometric வச்சிருக்கேன் நான் வைக்கலை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஷாஹல் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்பு தான். அந்த ஆப் வந்து எல்லா ஃபோன்லேயும் வேலை செய்யாது. என்எஃப்சி சப்போர்ட் இல்லை அப்படின்னா அந்த ஃபோன்லலாம் அந்த ஷாஹல் ஆப் ஒர்க் ஆகாது. ஸோ இப்போ நீங்கள் ஷாஹல் ஆப்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஷாஹல் ஆப் ஓப்பன் பண்ணோடனே கீழே சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அந்த சர்வீஸில் சர்ச் பாரில் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக பிஐஓ அப்படின்னு பயோன்னு அடிச்சிங்கன்னா அதில் செக்யூரிட்டி சர்வீஸ்னு வரும். அந்த செக்யூரிட்டி சர்வீஸில் உங்களோட சிவில் ஐடி நம்பர் போட்டிருக்கோம். நீங்கள் அதை நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா க்ரீன் கலரில் டிக் வரும். இந்த டிக் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் biometric முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இதே ரெட் கலரில் இன்டூ மார்க் வந்துச்சுன்னா நீங்கள் biometric முடிக்கலை அப்படின்னு அர்த்தம். சரி, இதே உங்களுக்கு ஷாஹல் ஆப் ஒர்க் ஆகலை அப்படின்னா இதே சர்வீஸில் போயிட்டு இந்த சிவில் ஐடி நம்பர் போட்டிருக்கோம், அதை ஃபுல்லாக எரேஸ் பண்ணிவிட்டு உங்களோட சிவில் ஐடி நம்பர் போடுங்க. அதாவது உங்கள் ஃப்ரெண்டோட ஃபோனில் போட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதிலே தெரிஞ்சிடும். ஸோ அப்போது அப்படி கண்டுபிடிச்சி எனக்கு வந்து இன்டூ மார்க் வந்துட்டு நான் எப்படி தான்டா போய் பயோமெட்ரிக்லாம் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் ஈஸியாக போயிட்டு biometric முடிச்சது அப்படின்னா என்னோடய ஓனரை நான் அழைச்சிட்டு போனேன். எங்கள் ஓனருக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே உள்ளே ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் நாங்கள் போனோம். போனதோட biometric வந்து ஒரு அதிகபட்சம் எங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட கிடையாது. ஏன்னா ஆக்சுவலாக லீகலாக அப்பாயின்மெண்ட் போட்டு வந்தவங்க எல்லாருமே வெயிட்டிங்கில் இருந்தாங்க. நாங்கள் ரெக்கமெண்டேஷனில் போனனால டக்குன்னு முடிஞ்சிட்டு. kuwait பொறுத்த வரைக்கும் ஒரு ரெக்கமெண்டேஷன் தாங்க. இந்த ரெக்கமெண்டேஷன் இருந்துச்சுன்னா எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடலாம். ஸோ அந்த ரெக்கமெண்டேஷன், அதாவது வாஸ்தா அப்படின்னு சொல்லுவாங்க. வாஸ்தா மீன்ஸ் ரெக்கமெண்டேஷன். ஸோ அந்த ரெக்கமெண்டேஷன் இருந்துச்சுன்னா பக்காவாக போயிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி தான் நான் போயிட்டு என்னோடய பயோமெட்ரிக்கை முடித்தேன். ஸோ நீங்கள் வீட்டில் வேலை பார்க்குறீங்க இல்லை வெளியே வேலை பார்க்குறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு குவைத்தி யாரும் தெரியும், இவங்களை கூட்டிகிட்டு போனால் வேலை முடியும் அப்படின்னு நீங்கள் எதுவும் ஆள் இருந்தாங்கன்னா ஸோ அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் உங்களோட பயோமெட்ரிக்கை ஈஸியாக முடிச்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு யாருமே தெரியாது, நான் ரூல்ஸ் படி போக போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேம் அதே அந்த சாஹல் ஆப்குள்ளே போயிட்டு கீழே அப்பாயின்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த அப்பாயின்மெண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே புக்குன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த புக்கை கிளிக் பண்ணிவிட்டு சர்ச் பாரில் சேம் பயோ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். General department of personal identification அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் biometric என்ரோல் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த பிரான்ச், நீங்கள் எந்த பிரான்ச்சில் இருக்கீங்க, அதாவது உங்களுக்கு நீங்கள் ஜகரா ஆர் ஃபர்வானியா இல்லை ஹவல்லி இந்த மாதிரி எந்தெந்த ஏரியாவோட இதில் இருக்கீங்களோ அதில் எந்த பிரான்ச்சை கிளிக் பண்ணி அதுக்கு டைம் என்ன அப்படிங்கிறத சூஸ் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டுக்கலாம். அந்த டைமில் உங்களோட சிவில் ஐடியை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஈஸியாக biometric சிஸ்டமை முடிச்சிக்க முடியும். இதுதான் இப்போ இருக்கிற ப்ராசஸ். சில பேருக்கு வந்து இந்த ஷாஹல் ஆப் ஒர்க் பண்ணாதனால அப்பாயின்மெண்ட் போடுறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அது நான் ரீசெண்டாக இப்போ டிக்டாக்லலாம் பார்த்தேன், நிறைய பேர் வந்து இந்த டிவிஎஸ் ஆஃபீஸில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு பொது சேவையாக. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எம்ஓஐன்னு சொல்லுவாங்க, மெட்டா, ஸோ இந்த மாதிரி நிறைய வழியெலாம் இருக்குது. அதோட டீட்டெயிலாக எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சது இந்த ஷாஹல் மட்டும்தான். ஸோ அதோட டீட்டெயில் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். இதை வச்சு நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டு நேரடியாக போயிட்டு நீங்கள் உங்களோட பயோமெட்ரிக்கை இந்த டிசம்பர் மாதம் எண்டுக்குள்ளே முடிச்சிருங்க. அப்படி முடிக்கலை அப்படின்னா என்னென்ன பிரச்சனை வரும்னு இப்போ சொல்கிறேன். நிறைய பேர் ஜஸ்ட் இது வந்து ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் தானே, நமக்கெல்லாம் எங்கே நேரம் இருக்குது அப்படின்னா அது என்னவோ உண்மைதான். எல்லாரும் நம்ம இங்கே பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம்லாம் வேலை பார்த்துட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு போய் சமைச்சு சாப்பிட்டு தூங்குறதுக்கு மட்டும் தான் நேரம் கரெக்டாக இருக்குது. இதுலேயும் இந்த biometic போய் வைக்கணும், அப்படி இப்படி பார்க்கணும், இதெல்லாம் நமக்கே ஒரு டென்ஷனாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நமக்கு biometic ரொம்பவே முக்கியம். அப்படி நீங்கள் இந்த ஃபிங்கர் biometic வைக்கலை அப்படின்னா அதனால என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த biometic சிஸ்டம் நீங்கள் வைக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஊருக்கு போகிறதுக்கு கூட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே நீங்கள் வைக்கல அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் விழுறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அப்படியே இல்லை அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் ஊருக்கு பணம் அனுப்ப முடியாது. இங்கே kuwait இல் பேங்க்கில் பணம் வச்சுருந்தீங்கன்னா அந்த பணத்தையும் எடுக்க முடியாது. இந்த மாதிரியான இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இது எனக்கு எப்படி தெரியும்னா, இப்போ ரீசெண்டாக கொய்த்தீஸ்க்கெலாம் இந்த டேட்குள்ளே வச்சிடணும்னு ஒரு டேட்குள்ளே கொடுத்தாங்க. அந்த டேட்குள்ளே வைக்காதனால அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியும் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வைக்காமல் ஊருக்கு போயிடலாம் நம்ம அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் ஜஸ்ட் இது நம்ம இன்னும் செலவு பண்ணி வைக்க போகிறது கிடையாது. நம்மளோட ஐடென்டிட்டி தான், போய் வச்சுட்டு வரதில் எந்தவித தப்பும் கிடையாது. ஸோ யாருமே வைக்காமல் இருக்காதிங்க. அப்படி நீங்கள் வைக்கல அவங்களால போக முடியல, உங்கள் வீட்டில் இருக்கிற கஃபீல், அதாவது வீட்டு டிரைவராக இருக்கிறவங்களோ இல்லை வீட்டில் வேலை பார்க்குறவங்களோ கஃபீல்ட்ட அது மாதிரி நான் biometic வைக்கல, இந்த மந்த்துக்குள்ளே வச்சிட சொல்லி சொல்லியிருக்காங்க, ஸோ பாரு அப்படின்னா அவங்களே அழைச்சிட்டு போய் biometic முடிச்சு கொடுப்பாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனி ஆர் வெளியே கடை இந்த மாதிரி இடமா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இப்போ நானும் அப்படி தான் என்னோட ஓனர்கிட்ட சொன்னேன். அவர் ஃபஸ்ட்டு நீ போய் வச்சுட்டு வா அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் எனக்கு biometic அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிற டைம் நான் டியூட்டி டைமில் இருக்கேன், ஸோ நான் எப்போ போய் என்னால் வைக்க முடியும், என்னால் வைக்க முடியாது, அப்படி வைக்கிற மாதிரி தான் எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு நான் கேட்டேன். எப்படி லீவு, அது லீவ் செட் ஆகாது அப்படின்னா அப்போ நான் கேட்டேன், அப்போ அதுக்கான டைம் மட்டும் எனக்கு ஒதுக்கி கொடுங்க, ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும், நான் இங்கேருந்து போயிட்டு biometric முடிச்சுட்டு ரிட்டன் வருது, அந்த டைமில் மட்டும் டியூட்டிக்கு வேறு ஆள் மாற்றி விட்டு இது பண்ணுங்கன்னு. அவர் ஃபஸ்ட்டு ஓகே பார்ப்போம் அப்படின்னு சொன்னார். அப்புறமா அவரே என்ன நினச்சாருன்னு தெரில, திடீர்னு கார் எடுத்துகிட்டு வந்து வா வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டு எங்களுக்கு biometic எல்லாமே வச்சு கொண்டு வந்து ரிட்டர்ன் கடையிலே விட்டுட்டார். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல சொன்னால் தான் அவங்களால முடிஞ்சால் அவங்க ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தான் நமக்கான இதை பார்த்துக்கணும். ஸோ இந்த மந்த் எண்டுக்குள்ளே உங்களோட biometic எல்லாத்தையும் முடிச்சிடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் எல்லாரும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து நிறைய ரூல்ஸ் மாற்ற போகிறதா kuwait கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம கையில் சிவில் ஐடின்னு ஒரு கார்டு வச்சுருப்போம். இந்த கார்டே நெக்ஸ்ட் டைம் நம்ம ரினியூவல் பண்ணும்போது கையில் கொடுக்க மாட்டாங்க. அந்த அப்ளிகேஷனில் தான் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ லைசன்ஸுமே சேம் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு தேவை என்னன்னா ஒரு நல்ல என்எஃப்சி சப்போர்ட் உள்ள ஒரு மொபைல் தேவை. ஸோ அந்த மொபைலை என் கடைக்கு வந்து வாங்குங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ நீங்கள் இப்போ புதுசாக சில பேர் நிறைய பேர் ஃபோன் வாங்குறீங்கல்ல, ஸோ வாங்கும் பொழுது இந்த மாதிரி என்எஃப்சி சப்போர்ட் இருக்கிற ஃபோனாக வாங்கிடுங்க. சும்மா ஒரு நம்ம கம்மி காசுக்கு ஒரு ஃபோன் வேணும்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு அதுக்கப்புறமா இதுலேயுமே அந்த ஹவித்தி ஷாஹல் இந்த ஆப்லாம் ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு திரும்பி அடுத்த ஃபோன் வாங்குறாங்க. ஏன்னா ரீசெண்டாக என் கடைக்கே வந்தவங்களையே நான் பார்த்தேன். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், வாங்குற நீங்கள் வாங்கும் போதே நல்ல ஃபோனாக வாங்கிருங்க. அப்படி நீங்கள் என்எஃப்சி சப்போர்ட்டில் என்ன ஃபோன் கம்மி ரேட்டில் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்குமே ரெட்மி வந்து ஒரு நல்ல ஃபோனாக மூவ் ஆகிட்டு இருக்கு kuwait இல் என்னை பொறுத்த வரைக்கும். இல்லை அப்படின்னா ரியல்மி போகலாம். இல்லை எனக்கு பட்ஜெட் நிறையா இருக்குது அப்படின்னா சாம்சங் போகலாம். இல்லை பட்ஜெட் பயங்கரமாக இருக்குது அப்படின்னா ஐஃபோன் போகலாம். ஸோ வாங்குற நீங்கள் நல்ல ஃபோனாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த என்எஃப்சி சப்போர்ட் இருக்கிறனால இப்போ இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் நிறைய அப்டேட்ஸ் kuwait இல் கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த அப்டேட்ஸ்க்கெலாம் நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா மொபைல் தான். ஏன்னா எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஆன்லைன் சிஸ்டம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் மொபைல் ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு என்எஃப்சி சப்போர்ட் உள்ள ஃபோனாக வச்சுக்கோங்க. எப்படி உங்கள் ஃபோனில் என்எஃப்சி இருக்குது இல்லைன்னு கண்டுபிடிக்கிறதுனா செட்டிங்கில் போய்ட்டு ஜஸ்ட் என்எஃப்சின்னு டைப் பண்ணீங்க, சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே என்எஃப்சி இருந்துச்சுன்னா அதோட ஆப்ஷன் வரும். என்எஃப்சி இல்லை அப்படின்னா அதோட ஆப்ஷன் வராது. ஸோ இதுதான் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கிறது. ஸோ இதை வச்சு கண்டுபிடிச்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு எந்த அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் இந்த மாதிரி biometic பற்றி டீட்டெயில்ஸ் தெரியாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய், see you. நான் உங்கள் naanumvlogger.